சற்றுமுன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையில் முக்கியமான தகவல் வெளியுள்ளது. அது என்னன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை பெற்று வந்த தகுதியான பணியாளர்களையும் திடீரென நீக்கியதாக புகார் எழுந்துள்ளது. இதனால் பாதிக்கப்பட்டோர் கோட்டாட்சியர் அலுவலகங்களுக்கு அலைந்து வருகின்றனர். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் தகுதியுள்ள இருபத்தி ஒரு வயது பூர்த்தியான பெண்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் ஆண்டு வருமானம் ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து லட்சத்திற்கு மேல் உள்ளோர், ஐந்து ஏக்கருக்கு மேல் நன்செய், பத்து ஏக்கருக்கு மேல் புன்செய் நிலம் வைத்திருப்போர், கார் வைத்திருப்போர் விண்ணப்பிக்க முடியாது. தற்போது தமிழகம் முழுவதும் ஒன்று புள்ளி பதினைந்து கோடி பேருக்கு உரிமைத் தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இதில் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்ட பலர் மீண்டும் மேல்முறையீடு செய்து ஒன்றைய ஆண்டுகளாக காத்திருக்கின்றனர். இந்நிலையில் அதிக வருமானம் போன்ற தகுதியில்லாதோர், இறந்தோரின் பெயர்கள் அவ்வப்போது நீக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதில் தகுதியுள்ள பெண்களின் பெயர்களும் நீக்கப்பட்டுள்ளதாக புகார் எழுந்துள்ளது. அவர்கள் கோட்டாட்சியர் அலுவலகங்களுக்கு அலைந்து வருகின்றனர். இது குறித்து சிவகங்கையை சேர்ந்த ஒருவர் கூறும்போது, நானும் எனது கணவரும் கூலி வேலை செய்து வாழ்க்கை நடத்தி வந்தோம். எனக்கு மகளிர் உரிமைத் தொகை வழங்கி வந்தன. இதனிடையே எனது கணவர் இறந்துவிட்டார். தற்போது திடீரென மகளிர் உரிமைத் தொகையும் நிறுத்திவிட்டன. காரணம் தெரியவில்லை. இதையடுத்து கோட்டாட்சியர் அலுவலகத்தில் மீண்டும் விண்ணப்பித்துள்ளேன் என்றார். இது குறித்து வருவாய்த்துறை அதிகாரிகளிடம் கேட்டபோது, சென்னையில் இருந்தே சிலருக்கு மகளிர் உரிமைத் தொகையை நிறுத்திவிட்டன. எதற்காக நிறுத்தினர் என்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் மேல்முறையீடு செய்தால் நாங்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மூலம் சென்னைக்கு அனுப்பி வைக்கிறோம் என்றனர். அது மட்டுமல்லாமல் ஒன்றில்ல இரண்டு இல்ல, ஒட்டுமொத்தமாக பதினெட்டு லட்சம் அள்ளித்தரும் தமிழக அரசு. எப்படி பெறுவது? இதுதான் வாய்ப்பு. அதை சொல்ல பார்க்க போகிறோம். நீ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள்.
மஞ்சப்பை விருது பெற பள்ளிகள், கல்லூரிகள், வணிக நிறுவனங்கள் விண்ணப்பிக்கலாம் எனவும், முதல் பரிசாக ரூபாய் பத்து லட்சம், இரண்டாம் பரிசாக ரூபாய் ஐந்து லட்சம் மற்றும் மூன்றாம் பரிசாக ரூபாய் மூன்று லட்சம் பரிசு வழங்கப்படும் என திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். இதற்காக தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரிய அலுவலகத்தில் விண்ணப்பிக்கலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் சரவணன் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், மீண்டும் மஞ்சப்பை பிரச்சாரத்தை முன்னெடுத்து முன்னெடுத்து செல்லும் வகையில் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நிதியாண்டுக்கான மஞ்சப்பை விருதுகளை சட்டமன்ற கூட்டத்தில் அறிவித்தார். ஒன்றை பயன்பாட்டு பிளாஸ்டிக்குகள் மீதான தடையை திறம்பட செயல்படுத்தி ஒன்றை பயன்பாட்டு பிளாஸ்டிக் கைப்பைகள் மற்றும் பிற தடை செய்யப்பட்ட ஒன்றை ஒற்றை பயன்பாட்டு பிளாஸ்டிக்குகளுக்கு மாற்றுகளை மாற்றுகளை பயன்படுத்துவதை ஊக்குவித்து மஞ்சப்பை போன்ற பாரம்பரிய சுற்றுச்சூழலுக்கு உகந்த மாற்றுகளின் பயன்பாட்டை மீண்டும் உயிர்ப்பித்து தங்கள் வளாகத்தை பிளாஸ்டிக் இல்லாததாக மாற்றும் சிறந்த மூன்று பள்ளிகள், மூன்று கல்லூரிகள் மற்றும் மூன்று வணிக நிறுவனங்களுக்கு விருது வழங்கப்படும். முதல் பரிசாக பத்து லட்சம், இரண்டாம் பரிசாக ஐந்து லட்சம், மூன்றாம் பரிசாக மூன்று லட்சம் வழங்கப்படும். இந்த அறிவிப்பின்படி தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியம் டிஎன்பிசிபி ஒற்றை பயன்பாட்டு பிளாஸ்டிக்களுக்கு மாற்றாக சுற்றுச்சூழலுக்கு உகந்த மாற்று பொருட்கள் பயன்படுத்துவதை ஊக்குவிப்பதற்கும் தங்கள் வளாகங்களுக்கு உள்ளேயும் வெளியேயும் ஆக்கப்பூர்வமாக முயற்சிகள் மூலம் தடையை அமல்படுத்துவதற்கும் வளாகத்தை பிளாஸ்டிக் இல்லாததாக மாற்றுவதற்கும் முன்மாதிரியாக பங்களிப்பை செய்த பள்ளிகள், குழந்தைகள், வணிக நிறுவனங்களுக்கு மஞ்சப்பை விருதுகள் வழங்கப்படுகிறது. திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் இதற்கான விண்ணப்ப படிவங்களை மாவட்ட ஆட்சியர் அலுவலக இணையதளம் W W W dot Dindigul dot N I C dot in மற்றும் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியத்தின் இணையதளம் வாயிலாக தரவிறக்கம் செய்து கொள்ளலாம். விண்ணப்பங்களின் அனைத்து இணைப்புகளிலும் தனிநபர், அமைப்பு தலைவர் முறையாக கையொப்பமிட்டு விண்ணப்பங்களின் மின் நகலுடன் இரண்டு அச்சு பிரதிகள், கடின நகல் ஆகியவற்றுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரிய அலுவலகத்தில் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும். இவ்விருதுக்கு விண்ணப்பிக்க கூடுதல் விவரங்களுக்கு திண்டுக்கல் மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளரை எட்டு பூஜ்ஜியம் ஐந்து ஆறு பூஜ்ஜியம் நான்கு இரண்டு மூன்று பூஜ்ஜியம் நான்கு என்ற கைபேசி எண் வாயிலாக தொடர்பு கொண்டு தெரிந்து கொள்ளலாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் தெரிவித்துள்ளார். அது மட்டுமில்லாமல் அரசு ஊழியர்களுக்கு விரைவில் வருது நல்ல செய்தி. அதாவது சென்னை தலைமை செயலகத்தில் ஜாக்டோ ஜியோ அமைப்பினரின் கோரிக்கைகள் பற்றி அமைச்சர்கள் எ வ வேலு, தங்கம் தென்னரசு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் முதல்வர் ஸ்டாலினுடன் ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளனர். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஒன்றிணைந்து ஜாக்டோ ஜியோ என்ற அமைப்பை நடத்தி வருகின்றனர். அவர்கள் தங்களது கோரிக்கைகளை அரசுக்கு தெரிவித்து வருகின்றனர். கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட நிறைவேற்றப்படவில்லை என்றால் அவ்வப்போது போராட்டத்தையும் நடத்தி வருகின்றனர். பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பதை பெரும்பாலான அரசு ஊழியர்களின் கோரிக்கையாக இருக்கிறது. இதில் கிடைக்கும் பலன்கள் பல புதிய ஓய்வூதிய திட்டத்தில் இல்லை என்று அரசு ஊழியர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இது தவிர ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் பத்து அம்ச கோரிக்கை கோரிக்கைகளையும் முன்வைத்து வருகின்றன. இந்நிலையில் தற்போதைய மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு அடுத்து வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தரப்பு கோரிக்கைகளை நிறைவேற்ற திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மத்தியில் திமுக ஆட்சி மீது நம்பிக்கையை ஏற்படுத்த முடியும் என கணக்கிடுவதாக கூறப்படுகிறது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.